அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுக்கு கீழே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது பிரச்சனை, என் மூலமாக ஏதாவது காரியம் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அந்த இன்ஸ்டாகிராம் லிங்கை கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராமில் வாங்க. நானே நேரடியாக உங்ககிட்ட பேசுவேன். தேவையில்லாமல் இன்ஸ்டாகிராமில் இருக்கிற வேறு ஐடிக்கெல்லாம் போகாதீங்க. நிறைய பேர் என்னுடைய வீடியோவை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டாகிராமில் தவறான சில வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் நீங்கள் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஏற்பாடு. அது நான் நினச்சி நீங்கள் அவங்கக்கிட்ட போய் உங்கள் பணத்தை ஏமாந்துடாதீங்க. VASIYA MANDIRANGAL description box கீழே இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனாக்கா அதை கிளிக் பண்ணி எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நானே உங்கள்கிட்ட நேரடியாக பேசுவேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்னால் முடிந்த உதவியை நான் உங்களுக்கு செய்கிறேன். இப்போது இந்த பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப எளிமையான வசிய முறை. அதே சமயத்தில் நல்ல பலனை உங்களுக்கு தரக்கூடியது. இந்த வசிய முறையை ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் நீங்கள் வரையணும். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் நீங்கள் வரையலாம். எந்த டைம் வேணும்னாலும் நீங்கள் வரையலாம். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரையணும். ஒயிட் கலர் பேப்பர் பிளெயின் பேப்பராக இருக்கணும், கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. அதில் நாங்கள் சொல்கிற மாதிரி வரைஞ்சிடுங்க. இதற்கு நாள் நேரம் கிழமையெல்லாம் எதுவும் கிடையாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். வரைஞ்சி முடிச்சப்பறம் இதை கருப்பு நூலால் ஃபுல்லாக சுற்றிடுங்க. அப்படி கருப்பு நூல் இல்லாதவங்க EB tape இருக்கும், இந்த எலக்ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ண தெரியுமா டேப், அதில் கருப்பு கலர் டேப்பால் சுற்றிடுங்க. நல்லா சுற்றிட்டு இதை வந்து ஏதாவது ஒரு மரத்தடி கீழே புதைங்க, அல்லது பெரிய செடி கடியில் கீழே புதைங்க. இந்த ரெண்டுமே முடியாதவங்க மண்ணுக்குள்ளே புதைக்கலாம். புதைக்கிற இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். ஒரு முறை பண்ணாலே போதும், அன்றைக்கே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பிரிந்திருக்கும் நபர்கள் இம்மீடியட்டாக உங்ககிட்ட திரும்ப வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் காதலர்கள் ஒற்றுமைக்கும் சிறப்பு. இது வந்து நண்பர்களுக்காகவும் உங்களுடைய உறவினர்களுக்காகவும், மாமியார் மருமகளுக்குள்ள அடிக்கடி பிரச்சனை வருதுன்னா அவங்களுக்காகவும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். ஒரு முறை பண்ணாலே போதும், மற்றொரு முறை நீங்கள் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. இம்மிடியட் ரிசல்ட் தரக்கூடியது. இம்மிடியட்னாக்கா உடனே ஆகிடாது. குறைஞ்சபட்சம் ஒரு நாள் ஆச்சும் வெயிட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் 3 நாள் வெயிட் பண்ணுங்கள். நிச்சயமாக அதற்குள்ளாரே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பலன் கிடைத்தே தீரும். மிகவும் சக்தி வாய்ந்தது. இயந்திரம் ஃபில்அப் பண்ண வேண்டிய முறை இருக்குது, அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதற்குண்டான வசிய எந்திரத்தை பார்க்கலாம். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க, நீளமான பாக்ஸ் போட்டு அதுக்குள்ளார 2 கோடுகள் கிராஸாக போட்டுக்கோங்க. 4 மூலையிலையும் அல்லா அப்படின்னு எழுதணும். ரைட் ஹேண்ட் சைடு மேலே, லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே, அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே, அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு கீழே. நம்பர் வந்து லெஃப்ட்லேருந்து ரைட்டு 4 3 1 2 3 5 6 5.
நீங்கள் இயந்திரம் வரையினாக்கா உங்கள் பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைட் கீழே, நீங்கள் விரும்புகிறவங்களோட பேர் ரைட் ஹேண்ட் சைட் கீழே வரணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஒரு முறை செய்தாலே போதும். இது நாங்கள் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு மரத்தடி கீழே அல்லது செடி கடி கீழே போதிங்க. அப்படி முடியாதவங்க ஏதாவது ஒரு சுத்தமான இடத்துல மண்ணுக்கடியில் போதிங்க. இம்மிடியட் ரிசல்ட் கிடைக்கிறது உறுதி. மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.